கணமொழி தின வாழ்க்கை சிக்கல்கள் பயிற்சி, Set theory day to day problems. ஆறாவது வினா. ஒரு தேர்வில் கணிதத்தில் ஐம்பது சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர் மற்றும் எழுபது சதவீத மாணவர்கள் அறிவியலில் தேர்ச்சி பெற்றனர். மேலும் பத்து சதவீதம் இரண்டிலும் தேர்ச்சி பெறாதோர். முன்னூறு மாணவர்கள் இரு பாடங்களிலும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்த இரு தேர்வை மட்டும் மாணவர்கள் எழுதியிருந்தால் தேர்வெழுதிய மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க. வினாவை புரிதல், மதிப்புகளை குறித்தல், சூத்திரம் எழுதுதல், மதிப்புகளை பிரதியிடுதல், விடை பகர்தல். மொத்த சதவீதம் என்பது நூறு சதவீதம். இது நாம் அறிந்ததே. கணித தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் N of A is equal to ஐம்பது சதவீதம். அறிவியல் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் N of B is equal to எழுபது சதவீதம். இரு பாடங்களிலும் தேர்ச்சி பெறாதோர் பத்து சதவீதம். இரு பாடங்களிலும் தேர்ச்சி பெற்றோர் N of A intersection B is equal to நூறு மைனஸ் பத்து தொண்ணூறு சதவீதம். இப்ப N of A union B is equal to N of A plus N of B minus N of A intersection B. N of A ஐம்பது, N of B எழுபது, N of A intersection B ல தொண்ணூறை எழுதிக்கிறோம். N of A union B கண்டுபிடிக்கணும்னா so N of A union B முப்பது சதவீதம் கிடைச்சிருக்கு. ரெண்டு பாடத்திலையும் தேர்ச்சி பெற்றவர்கள் எண்ணிக்கை என்ன? முன்னூறுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. சோ தேர்வு எழுதிய மாணவர்களின் எண்ணிக்கை எக்ஸ் முன்னூறு பை முப்பது இன்ட்டு நூறு. முப்பதையும் முன்னூறையும் அடிச்சிட்டோம்னா மேல பத்து கீழே ஒன்னு. சோ பத்து இன்ட்டு நூறு ஆயிரம் மாணவர்கள் தேர்வெழுதி இருக்கிறார்கள். தேர்வெழுதிய மாணவர்களின் எண்ணிக்கை ஆயிரம் ஆகும். ஏழாவது வினா. ஏ மற்றும் பி ஆகிய இரு கணங்களில் N of A difference B முப்பத்தி இரண்டு plus X, N of B difference A ஐந்து X, N of A intersection B X என அமைகின்றன. இத்தரவினை வெண்படம் மூலம் குறிக்கவும். N of A equal to N of B எனில் X இன் மதிப்பை காண்க. வினாவை புரிதல், மதிப்புகளை குறித்தல், சூத்திரம் எழுதுதல், மதிப்புகளை பிரதியிடுதல், விடை பகர்தல்.
கொடுக்கப்பட்ட அளவுகளை பாருங்க. N of A difference B முப்பத்தி இரண்டு பிளஸ் எக்ஸ். Venn டயக்ராம்ல A மட்டும் இருக்கிற பார்ட்ல அதை நோட் பண்ணிக்கோங்க. N of B difference A ஐந்து எக்ஸ், இத B மட்டும் அப்படிங்கிற பார்ட்ல நோட் பண்ணிக்கோங்க. N of A intersection B X, இத ஓவர்லாப்பிங் ஏரியால மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. காண வேண்டியது எக்ஸ் மதிப்பை. N of A equal to N of B அப்படின்னு அவங்க கொடுத்துட்டாங்க. இப்ப n of A முப்பத்தி இரண்டு plus X plus X, N of B ல ஃபைவ் எக்ஸ் பிளஸ் எக்ஸ். இப்ப N of A equal to N of B ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. N of A குரியதை இடது பக்கமும் n of B குரியதை வலது பக்கமும் போட்டு பேலன்ஸ் பண்ணுங்க. முப்பத்தி இரண்டு பிளஸ் டூ எக்ஸ் இடது பக்கம், வலது பக்கம் ஆறு எக்ஸ். எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், நம்பர் ஒரு பக்கம். சோ முப்பத்தி இரண்டு is equal to ஆறு எக்ஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ், அதாவது நாலு எக்ஸ் is equal to முப்பத்தி இரண்டு. எக்ஸ் வேணும்னா நான்கு பெருக்கல் இருக்கிறது, அந்த பக்கம் போனா வகுத்தலுக்கு போகும். So X is equal to முப்பத்தி இரண்டு பை நான்கு, அதாவது எட்டு. எக்ஸின் மதிப்பு எட்டு ஆகும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?